ஓம் சக்தி பராசக்தி. எதுக்கு தான் மாலை ஓடுறிய மேடம்? பேசுங்க மேடம். இப்ப இருக்கிறீங்க, அதுல குத்தாட்டம் போடுறீங்க. ஓம் சக்தி பராசக்தி அப்படின்று வாழ்க்கையிலே மன கஷ்டமும் பண கஷ்டமும் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்றுதான். அண்ணா எக்க வேணாம். ஒவ்வொருத்தரும் மாலை போடுறீங்க. ஓம் சக்தி, ஐயப்பன், முருகன், எல்லா சாமிக்கு சித்தலக்கரை, மடப்புரம் காளி, அழகர் கோயில், சித்திரத்திலாவுக்கு எல்லாரும் விரதம் இருப்போம்ல. எல்லாத்துக்கும் ஏன் போடுறான்? நம்ம நல்லா இருக்கணும், நாலு பேரை போல நம்ம குடும்பம் வாழணும், பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், ஆடு மாடுலாம் இன்னும் பெருகணும், விவசாயம் நல்லா விளையணும், இதுக்காகத்தான் மாலை போடுறோம். அங்கே மாலை போடுற ஆளு ஒரு மனதோடு, ஆத்தா ஓம் சக்தி எல்லாத்தையும் நீ தான் சுமக்கணும் முடி, உன்னை நம்பித்தானே விரதம் இருந்து வாரேன் உன் ஆலயத்துக்கு அப்படின்னு வேண்டிக்கிட்டே போனா, நீ கோயிலுக்கு போறதுக்குள்ள, நீ வீட்டுக்கு வர்றதுக்குள்ள ஆத்தா இங்கே வந்துடும் உன் வீட்டுக்கு. நீ அப்படியா? டிரைவர் பாவம் அந்த வண்டியை எடுத்துட்டு போறார். எடுத்துட்டு போகும்போது பாட்டு பாடுறார். மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. எங்க பெரும்பச்சேரிலிருந்து அந்த ரோட்டு வரைக்கும் பரமக்குடி வண்டி போயிருச்சு. ரெண்டாவது பாட்டு சாமி பாட்டு தான். மூணாவது பாட்டு போடும்போது ஒரு மேடம் போவாங்க, அவங்க தான் தலைவி. ஏ டிரைவர், அவர் உடனே என்னக்கா இந்த சாங்கு வேஸ்ட் நோ, மண்டை காயுது, நங்கு நங்குன்னு குத்துற மாதிரி ஏதா இருக்கா? அவன் குத்துமாட்டா அழுமா டோலுமா அது வேணாம், கட்டிப்பிடி கட்டிப்பிடிடா அது போடு நல்லா இருக்கும். அவன் போட்டு விட்டுறேன் கட்டி பூடி கட்டி புடிடா. அவனுக்கு முன்னாடி டிரைவருக்கு முன்னாடி அந்த பொம்பளைய சங்கு சாக்கு சாக்கு சாக்கு. அவன்
இந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடித்தேன்,
சச்சா கபா கபா சவா சவா.
கண்டுபிடித்தேன், இந்த இடத்தில் கண்டுபிடித்தேன்.
அவன் நினைப்பேன் நம்மளே பொண்டாட்டி வழியை வந்துட்டு வந்துட்டு அந்த முண்டையை நம்மளை சாச்சிருவாளுன்ட்டு. கீராடு எது அவைராடு எதுன்னு தெரியாம கடை ஐயா ஓட்டுநர் கவனம் சிதறிவிடும். இது சிரிப்பு கல்ல. ஓட்டுநர் சைடு கண்ணாடியை மேல பாப்பாரு. பார்க்கும்போது நீங்க ஆடும்போது ரோட்ல திடீர்னு பயல ஊற இப்ப கிருத்திரமா வண்டி ஓட்டுறேன், வெளியே இருந்துகிட்டு இருங்க விருட்டுன்னு வந்து அடிச்சு குண்டியிலமா செத்து போயிடுறேன். கவனத்தை சிதறக்கூடாது. நான் தான் சொன்னேன் இதெல்லாம் செய்யாதீங்க செய்யாதுன்னு சொல்லி ஒரு வாரம் ஆகல அந்தந்தண்டி பச கவுத்தி விட்டு. சரி அதுதான் பரவாயில்ல. நீங்க கருது வண்டி அறுக்கிற.